Om Namachivaya. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபராசியில் குரு செவ்வாய், கடகராசியில் சூரியன், சிம்மராசியில் புதன் சுக்கிரன், கன்னிராசியில் கேது, துளாராசியில் சந்திரன், கும்பராசியில் சனி பகவான், மீனராசியில் ராகு. இதுதான் இன்றைய கிரக நிலைகள். பனிரெண்டு ராசிகளின் வரிசையில் இன்றைய நாளை பொறுத்தவரையில் சுப பலன்களும் சுபயோக பலன்களும் நடக்கக்கூடிய மூன்று ராசிகள் மேஷராசி, ரிஷபராசி, மிதுன ராசி. இந்த மூன்று ராசிகளுக்கும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் சுபயோக பலன்களும் சுப பலன்களும் நிறைந்திருக்கின்றன. முதலில் மேஷராசி. மேஷராசிக்காரர்களுக்கு ராசியாதிபதி செவ்வாய் இரண்டாம் வீட்டில் ரிஷபத்தில் குருவுடன் சந்தே சஞ்சரிக்கிறார். குரு மங்கள யோகத்தை பெறுகிறார் மேஷராசிக்காரர்கள். அதை தவிர பதினோராம் இடத்தில் லாபஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரகதியில் சஞ்சரித்தால் கூட தவறில்லை. மேஷராசிக்காரர்களுக்கு நல்லதே நடக்கும். வருமானம் கூடும், தொழில் பலம் கூடும், தொழில் அபிவிருத்தி கிடைக்கும். நன்றாகவே இருக்கிறது மேஷராசிக்காரர்களுக்கு. உழைப்பு சற்று அதிகமாக தென்படுகிறது இன்றைய நாளை பொறுத்தவரையில். ஆனால் பலன் அதிகம். வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு வியாபாரம் அதிகமாகும், அதன் மூலம் வருமானம் அதிகமாகும். தொழில் வகையில் ஏதாவது புதிய ஒப்பந்தம் போட வேண்டிய கட்டாயம் வரலாம். அது உங்களுக்கு லாபகரமாகவே இருக்குது. ஆக மொத்தத்தில் இன்றைய நாளை பொறுத்தவரையில் லாபகரமான நாள், தனம் பெருகக்கூடிய நாள், பொருள் வரவு வரக்கூடிய நாள். பயன்படுத்தி கொள்ளுங்கள் மேஷராசிக்காரர்கள். இரண்டாவதாக ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரை மூன்றாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் ஆறாம் வீட்டில் சுவாதி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். மிக மிக அற்புதமான ஒரு யோக காலகட்டம். நான்காம் வீட்டில் சுகஸ்தானத்தில் ராசியாதிபதி சுக்கிரன் இரண்டாம் அதிபதி புதனுடன் காணப்படுகிறார்.
வீடு வாசல் வாங்கக்கூடிய யோகம் அல்லது வீடு வாசல் வாங்குவதற்கு அட்வான்ஸ் கொடுக்கக்கூடிய நேரம் அல்லது நிலம் வைத்திருப்பவர்கள் தற்காலிகத்துக்கு தற்போது வீடு கட்டு துவங்குவதற்கு தகுந்த காலகட்டம். தங்களுடைய மூலதனத்தை நிலமாகவோ வீடாகவோ முதலீடு செய்வதற்கு இது தகுந்த காலகட்டம். புது தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் தெரிகிறது, அதற்குண்டான அறிகுறிகள் தெரிகிறது. அது நன்றாகவே இருக்கும். இந்த காலகட்டத்தில் புது தொழில் தொடங்கினால் அருமையாக இருக்கும். பெண்களை பொறுத்தவரையில் ஜென்ம ராசியிலேயே குருவும் செவ்வாயும் சேர்ந்து காணப்படுவதால் திருமணம் ஆகாத பெண்களுக்கு திருமண வாழ்க்கை கூடி வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆக மொத்தத்தில் இன்றைய நாளை பொறுத்தவரையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு சுப நாளாகவே தெரிகிறது. மூன்றாவதாக இறுதியாக மிதுனராசிக்காரர்கள். மிதுனராசிக்கு அதிபதி புதன் மூன்றாம் இடத்திலும் சிம்ம ராசியிலும், யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் மூன்றாம் இடத்தில் புதனுடன் சேர்ந்து காணப்படுகிறார். அதாவது மிதுன ராசிக்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்பத்தில் சனி பகவான் இருப்பதால் சனி பகவானும் சுக்கிரனும் புதனும் பார்வை பெறுகிறார்கள். மிகவும் சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். இன்றைய நாளை பொறுத்தவரையில் மிகவும் வேகமாக செயல்படுவீர்கள். தங்களுடைய காரியங்கள் யாவும் மிக அதிவேகமாக செயல்பட்டு வெற்றியாக முடியும். முயற்சிகளை தீவிரமாக்குங்கள். அது சுலபமாக முடியும், வெற்றிகரமாக முடியும். எந்தவித விஷயமாக இருந்தாலும் சரி, எந்தவித முயற்சிகளாக இருந்தாலும் சரி, முயற்சிகளை தீவிரப்படுத்துங்கள். அற்புதங்கள் நடக்கும். மிக மிக எளிதாக காரியங்கள் ஜெயமாகும். அனைத்து விதமான பிரச்சனைகளும் ஓய்ந்துவிடும். அனைத்து விதமான முயற்சிகளுக்கும் இன்று வெற்றி கிடைக்கும். அமோகமான நாள், பயன்படுத்தி கொள்ளுங்கள் மிதுனராசிக்காரர்கள். தினமும் ஒரு ராசியானது ஏதாவது ஒரு வகையில் சந்திராஷ்டமம் காணக்கூடிய நிலையில்தான் இருக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில் சுவாதி நட்சத்திரத்தில் துளாராசியில் சந்திரன் சஞ்சரிப்பதால் மீன ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் சந்திராஷ்டம நாள். சந்திராஷ்டம நாளில் தாங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது மனநலனையும் உடல் நலனையும் இரண்டையுமே பார்த்து கொள்ள வேண்டும். தங்களுடைய ராசியாதிபதி மூன்றாம் இடத்தில் சுக்கிரன் வீட்டில் காணப்படுவதால், செவ்வாயுடன் இணைந்து காணப்படுவதால் வயிற்று வலி, வயிறு சம்பந்தமான சூட்டு வலி அல்லது தொண்டை வலி, இருமல், காய்ச்சல் இது போன்ற விஷயங்கள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு சந்திராஷ்டமத்தின் காரணத்தினால். எச்சரிக்கையாக செயல்படுங்கள் மீனராசிக்காரர்கள். உடல் நலனை பார்த்து கொள்ளுங்கள், மனநலனையும் பார்த்து கொள்ளுங்கள். மற்றபடி தன வரவுக்கோ பொருள் வரவுக்கோ வருமானத்துக்கோ தடையில்லை. கவனமாக செயல்படுங்கள் மீனராசிக்காரர்கள். சந்திராஷ்டமம் இருக்கக்கூடிய காரணத்தினால் பார்த்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.